அன்பு நண்பர்களே, இன்றைய பதிவில் வந்து எப்படின்னா, நீங்கள் நிறைய சொல்கிறீங்க ஐயா, அதெல்லாம் ரைட்டு, பக்தி மார்க்கம்ன்றதையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அப்போது கோயில்கள் போகிறது வந்து நல்லதா? அங்கே கடவுள் இருக்காரா? இல்லை வெறும் கல் தான் இருக்கா? அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து விடிவே இல்லையா? உள்ளே போய் நீங்கள் வந்து இறைவனை தரிசித்தால் மட்டும்தான் வந்து சாத்தியமா? நாங்கள்லாம் வந்து பக்தி மார்க்கத்தில் தான் இருக்கோம், எங்களுக்கெல்லாம் வழி இல்லையா? ஏன் இந்த பக்தி மார்க்கத்தை அப்போ உருவாக்கி வச்சாங்க? உலகளாவிய இருக்கிற மக்களில் வந்து தொண்ணூறு விழுக்காடுகள் வந்து பக்தி மார்க்கத்தை தான் நம்பி வாழுது. இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக சொல்லணுன்னா நம்ம ஏற்கனவே பதிவுகளில் போட்டிருக்கிற மாதிரி தான் இரண்டு விதங்களாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று வந்து உலகத்தில் வாழும் நம்மை போன்ற மக்களுக்கு பக்தி மார்க்கம்தான் சிறந்த மார்க்கம். ஞான மார்க்கம் அப்படின்றது வந்து ஊரை காலி பண்ணின்னு போகிறவனுக்கு தான். ஊரில் வாழறணும்னு நினைக்கிறவனுக்கு வந்து பக்தி மார்க்கம் தான் சிறந்தது. புரியுதுங்களா? அவன் ஊரை விட்டு ஓடுறவனை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நீங்கள் ஊரில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, வாழணும்னு நினைக்கிறீங்க, இந்த ஊரையும் வளப்படுத்தி நாமளும் வாழணும்னு நினைக்கிறீங்க. அதில் வந்து எந்த தவறுகளும் இல்லை. அதாவது கோயில்கள் மூலியமாக எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? அதாவது எங்கள் ஊருக்கு பக்கத்தில் திருக்கழுக்குன்றம்ன்ற ஒரு ஊரில் வந்து திரிபுர சுந்தரி அப்படின்ட்டு ஒரு அம்மன் வந்து சிவன் கோயிலில் அம்மன் கோயில் இருக்குது. சரிங்களா? அப்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நான் அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்ச காலம் வந்து கோயில்களுக்கே போகாமல் தான் இருந்தேன். அப்போ வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணார், நீ கோயிலுக்குன்னு வர தேவையில்ல, நான் தனியாக போகிறேன், எனக்கு கம்பெனி கொடு, நீ கூட வந்து சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போ, நாங்கள் வந்து உனக்கு என்ன சொல்கிறது பிரசாதம் வாங்கி தரேன், அதை சாப்பிடு, அதுக்காக வா வா அப்படின்னு வந்து என்னை இழுத்துன்னு போனார்.
அப்போது நான் வந்து அங்கே சிவலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி வரோம். வந்து அம்பாள் த சன்னதிக்கு போகிறோம். அம்பாள் சன்னதியில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் இருக்குது. இப்போ நான் அந்த சன்னதியில் அந்த வாசலில் காலை எடுத்து வைக்கிறேன். அதாவது அங்கே வாசல்லேருந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து அம்பாள் சிலை இருக்கிறது தெரியும், சரிங்களா? அப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலை எடுத்து வைக்கிறேன், அந்த சிலையை பார்க்குறேன். அப்படியே அந்த அற்புதமான சிலை வந்து அப்படியே ஒரு பெண் உருவமாக மாறிடுச்சு. உயிருள்ள சிலையாக மாறிடுச்சு, உயிருள்ள பெண் உருவமாக. அது என்ன அற்புதம் அது! அந்த ஒரு அருமையான அந்த தாயினுடைய வடிவம், அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த அந்த பாதங்கள்லாம் அப்படியே உயிர் பெற்றுடுச்சு. அப்படியே அந்த சிவந்த பாதம் சிலையாக இருந்த ஒன்று அப்படியே ஒரு பெரிய அற்புதமான உயிரோட்டமான அந்த உயிர் பொருளாக மாறிடுச்சு. அப்படியே அது ஒரு உயிருள்ள அம்மனை காட்டுற மாதிரி அது அப்படியே மாறிடுச்சுங்க. வா மகனே வா அப்படின்னு வந்து என்னை கூப்பிடுது. நான் ஒரு நிமிஷம் கதி கலங்கி போயிட்டேன். இப்படி ஒரு மாற்றமா, எப்படி ஒரு கற்சிலை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு காட்சியை கொடுக்குது. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் உள்ளே போகிறோம். உள்ளே போய் நின்று அம்பாளை வந்து தரிசனம் பண்ணுறோம். அவ்வளோ புழுக்கமாக இருக்கிற இடங்க அது. ஏன்னா மக்கள் வந்து குவிஞ்சு கிடக்குறாங்க. அங்கே போய் நிற்கிறோம். நாங்கள் அங்கே நின்ற செகண்டில் ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த மூலஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த கோபுரம், அந்த உள்ளே இருக்கிற சன்னதி, அந்த இறைவன்னு சொல்லக்கூடிய அந்த சிலை அப்படின்றது எல்லாம் மறைஞ்சி போச்சுங்க. சடனாக சடனாக மறைஞ்சு போய் அப்படியே வெறும் காலியாக காட்சி கொடுக்குதுங்க. அங்கே இல்லவே இல்லை, எதுவுமே இல்லை. அது மாதிரி வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்களும் இல்லை, யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன், நான் பார்க்குறேன். சரியா? ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு குளிர்ந்த காற்று, அந்த சில்லுன்னு வர காற்றானது வந்து அப்படி வந்து மேலே அடிக்குது. இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு நாலஞ்சு ஒரு நாலஞ்சு நிமிஷம் கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லெவலில் தான் வந்து அந்த அற்புத காட்சி வந்து கிடச்சிது. அப்போது நீங்கள் உள்ளே போய் பார்க்குறத வந்து நிஜம்னு நம்புகிறீங்க. அப்போ உங்கள் உங்களுடைய வெளியிலையும் நடக்குது இந்த விஷயத்தை நீங்கள் நம்ப முடியாதா? இது நம்ம வந்து எதிர்பார்க்காத நிகழ்ச்சி. நம்ம வந்து நினச்சி கூட பார்க்கல இப்படி ஒரு விஷயம் மாறும் அப்படின்றத. ஸோ இதுலேருந்து என்ன நமக்கு தெரிய வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் உள்ளே இருக்கிறார், வெளியில் இருக்கிறார், உன்னுடைய உயிர் உள்ளே இருக்குது, வெளியே இருக்குது, இப்படி எல்லாம் யோசிக்காமல் இறைவன் என்ற ஒரே சொல்லு, புரியுதுங்களா? அது வந்து நீங்கள் என்ன வேணால் பேர் வச்சுக்கோங்க, அம்மன் வச்சுங்க, ஜீசஸ்ன்னு வச்சுங்க, அல்லான்னு வச்சுங்க, இல்லை யாரோ ஒரு குருமார் பேர் கூட வச்சுங்க, சித்தன்னு வச்சுங்க, என்ன வேணாலும் வச்சுங்க. ஆனால் அந்த இடத்தில் அந்த நிகழ்வுகள் எல்லாம் அப்படியே மாறிப்போச்சு. சரியா? அதனால் இறைப்பொருள்ன்றது வந்து தூணிலும் இருக்கும் துரும்பிலும் இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிட்ட பிறகு ஏன் அந்த கல்லில் வந்து இறை துகளே இருக்காதா? இறைவன் இருக்க மாட்டார் என்பதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அது கல் என்றாலும் அதுக்குன்னு ஒரு உற்பத்தியான பொருள் தானே. உற்பத்தி செய்வதும் உற்பத்தியான பொருளும் இறை பொருள் தானே. அதனால் பக்தி மார்க்கத்தை வந்து ஏதோ வந்து இலக்காரமாக பேசுகின்ற நிறைய இன்றைக்கி கார்ப்பரேட் சாமிகள்லாம் ஆயிட்டாங்க. அப்படியே இவங்க தான் என்னவோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்கன்ற நிலைமையில் இருக்கிறவங்களும் அதெல்லாம் வந்து கட்டாயமாக அருவருக்கத்தக்க விஷயங்கள். இதெல்லாம் மக்கள் வந்து அந்த நம்பிக்கை மட்டும்தாங்க முக்கியம். இறை அப்படின்ற ஒரு நம்பிக்கை முக்கியம். அந்த நம்பிக்கையாக நீங்கள் எதை பார்த்தாலும் அது இறைவனாக மாறிடுங்க. நீங்கள் போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுவே வந்து உன்னை பார்க்கும். சரியா? அதனால் பக்தி மார்க்கம் ஒன்றும் இல்லாத மார்க்கம், முட்டாள்கள் மார்க்கம், அப்படி இப்படியும் பேசுகிறவன் தலையில் இடி தான் இறங்கணும். அவரவர்களுக்கு பிடித்த மார்க்கத்தில் நிம்மதியாக இறைவனை கும்பிடுங்கள். எதையுமே யோசிக்க வேணாம். இறைவன் இப்படி இருப்பார் அப்படி இருப்பார்ன்ற வேலையெல்லாம் வேண்டாம். இறைவன் எப்படியும் இருப்பார் அப்படின்றத நீங்கள் நினச்சிக்கிங்க. இப்படித்தான் இறைவன் இருக்கிறார் என்று சொல்லுகின்ற கும்பல் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, எப்படி பார்த்தாலும் அது இறைவன் தான்ப்பா.
அதை நீ வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விண்மீன் மாதிரி பார்த்தாலும் அதுவும் இறைவன் தான். நான் வெறும் சாக்கடை பக்கத்தில் உட்காந்து ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சு அதை கும்பிட்டாலும் அதுவும் இறைவன் தான். நீ செய்கின்ற செயல்தான் இங்கே முக்கியம், பொருள் முக்கியம் அல்ல. அதனால் ஈஸியாக நம்மளால் ஒரு எண்பது சதவீத மக்களால் ஈஸியாக வந்து பின்பற்றக்கூடிய வழிமுறை வந்து பக்தி மார்க்கம் தாங்க. அதனால் பக்தியை வந்து கேவலமாக பேசாதீங்க. பக்தி மார்க்கமே சிறந்த மார்க்கம். என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்தார் வாழணும்னு நினைக்கிறவங்க பக்தியில் இருங்க. சரியா? இந்த பதிவு இதோடு போதும்னு நினைக்கிறேன். நன்றி.